கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ராத்திரி வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறவரும் நம்மை வழி நடத்துகிறவரும் எப்போதும் பாதுகாக்கிறவருமாய் நம்மோடு கூட நம்மை வழி நடத்துகிறவராய் இருக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இன்னைக்கும் நீர் எங்களை பாதுகாத்து நல்லபடியே நீர் வழி நடத்தி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, கண்ணீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும், மன கவலைகள் எரிஞ்சு மாறப்படட்டும். ஒரு விடுதல் இந்த மக்களுக்கு நீர் கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மையுள்ளவராய், நீர் எங்களை வழி நடத்துதவராய் கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக வல்லமை எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் உண்மையான தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிறவர் நீரே. நாளுகள் எல்லா கண்ணு நீரான சூழ்நிலைகளை மாற்றி, எல்லா வேவலாதிகளை மாற்றி நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வரவேண்ட மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எங்களை பலப்படுத்தி வழி நடத்தும். கட பிரச்சனைகள் மறையட்டும், வியாதிகள் பலவீனங்கள் எரிஞ்சு மாறட்டும். இன்னைக்கு ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகள் கேட்கிறதுக்காக கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தெய்வனால் உம்முடைய கிருபையால் நீர் எங்களை வழி நடத்தும். வசனங்களை புரிய நீர் கிருபை செய்யும். ஒரு நல்ல உண்மையான விசுவாசத்தோட முன்னாடி கடந்து செல்ற மக்களாய் இருக்க நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தானே பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ വசனம் நாம் வாசிக்கலாம். யோவான் 13ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ വசனம், ഞാൻ உங்களுடைய கால் கழுகி எங்கில் நீங்களும் அதை செய்யுங்கள். இங்கே இயேசு சீஷர்களோடு சொல்லுகிறார், நான் உங்களுடைய கால்களை கழுகி இருக்கிறார். அந்த நான் உங்களுடைய கால்களை கழுகினது போல நீங்களும் அதை செய்யுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இங்கே இயேசு இந்த கடைசி நாளுகள் அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்னவே இயேசு சீஷர்களுடைய கால்களை கழுக அவர் ஆயத்தத்தோடு கடந்து செல்லுகிறார்.
அவர் வஸ்திரம் தரித்து சீஷர்களுடைய பக்கத்தில் கடந்து சென்று, நான் அதை உங்களுடைய கால்கள் கழுகுகிறேன் என்று சொல்லும் போது அங்கே சீஷர்கள், வேண்டாம், எங்களுடைய கால்களை கழுக வேண்டாம், நீர் குருவாயிருக்கிறார், நீர் எங்களுக்கு அதை பெரியவராய் எங்களுக்கு ஒரு குருவாய் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறார். இங்கே இயேசு மக்களுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார். சீஷர்களுக்கு எப்படி அதை நாம் ஊழியத்தில் ஆயிருக்க வேண்டும் என்றதை கற்றுக் கொடுக்கிறார். இயேசு அவ்வளவு பெரிய தேவன். அவர் ஒரு பலியாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் நம்மை இந்த உலகத்தில் கடந்து வந்து நம்மை நேசிக்கிறதுக்காக, உங்களுடைய பாவங்களை கழுகுறதுக்காக, நம்முடைய பாவங்களை கழுகுறதுக்காக, பாவங்களை மாற்றுறதுக்காக அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இங்கே நீர் எங்களுடைய காலுகள் கழுக வேண்டாம் என்று சொல்லும் போதும் இயேசு அந்த சீஷர்களுடைய காலுகளை கழுகுகிறார். இங்கே 13வது வசனத்தில், 14வது வசனத்தில் அங்கே சொல்லப்படுகிறார், நான் உங்களுடைய காலுகளை கழுகியது போல நீங்களும் அதை செய்யுங்கள். நீங்களும் இனி உங்களுடைய இனி உள்ள மக்களை விசுவாசிகளுக்கு அதை ஒரு மாதிரியாய் இருங்க, அவங்களுடைய கால்களை கழுகுங்க என்று சொல்லப்படுகிறார். அப்போ இங்கே இயேசு காட்டின ஒரு விஷயம், அதை அவங்கள் ஊழியத்தில் ஆயிருக்கும் போது இயேசு இந்த உலகத்தில் வந்ததே இனி உள்ள மக்களுக்காக உதவி செய்ததுக்கும் அவங்களுக்கு அதை கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுவதற்குமாக வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக வந்திருக்கிறேன். அப்போ பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவர் இப்போ மனுஷனாக நம்முடைய இடையில் வருகிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க எல்லா மக்களுக்கு முன்பாக. அப்போ கால் என்று சொல்லும் போது அந்த நாளுகளில் யாரும் யாருடைய காலு மேலேயும் தொட மாட்டார். அப்ப கால் என்று சொல்லும் போது அந்த நாட்களில் மக்கள் ஒரு அசுத்தமாக எண்ணி இருக்கிறார். அந்த நாளுகளில் யாருடைய காலும் கழுக மாட்டேன், வேறொரு ஆள் வந்து அவங்களுடைய காலுகள் கழுக மாட்டேன். இந்த மாதிரி இருக்கும்போது இயேசு சீஷர்களுடைய காலுகளை கழுகுகிறார். சீஷருடைய கால்களை கழுகி அவர் அந்த ஊழியத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். அவர் நான் ஊழியம் செய்ததுக்காக வந்திருக்கிறார் என்றதை அங்கே காட்டுகிறார். 15வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, நான் உங்களுக்கு செய்தது மாதிரி நீங்களும் அதை செய்யுங்கள் என்றதை எடுத்து காட்டுகிறார். நீங்க இப்படிதான் செய்ய வேண்டும் என்றதை எடுத்து காட்டுகிறார். நீங்க நான் செய்தது மாதிரியே நீங்களும் செய்யுங்கள் என்றதை எடுத்து காட்டுகிறார். யோவான் 13ஆம் அதிகாரம் அதன் 18ஆவது வசனத்தில் சொல்லுகிறார், எல்லாரையும் நான் அறிகிறேன், எல்லாரையும் எனக்கு தெரியும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் இயேசுவுக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களே இயேசுவுக்கு தெரியும். அவர் நம்மை நேசிக்கிறவராயிருக்கிறார். அவர் நம் குறைகளை மாற்றுதவராயிருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துதவராயிருக்கிறார். இங்கே தெரிந்து கொண்ட எல்லாரையும் முன்னவே அறிகிற தேவன் என்று சொல்லப்படுகிறார். அப்போ தெரிந்து கொண்ட எல்லாவரையும் அவர் அறிகிறார். அப்ப எல்லாரையும் நான் அறிந்திருக்கிறேன், தெரிந்து கொண்ட எல்லாரையும் முன்னவே அறிந்திருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். யோவான் 15ஆம் அதிகாரம் അതിന്റെ 16ஆமത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் என்னை தெரிந்து கொண்டது இல்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் என்ன கேட்குதோ எதுவோ கேட்குத எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்க போய் கனி கொடுக்கும்படி உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். இப்போ இந்த வசனத்தில் பார்க்கும்போது யோவான் 15ஆம் அதிகாரம் അതിന്റെ 16ஆம் வசனத்தில், நீங்க போய் தேவனை தெரிந்து கொண்டது இல்லை, நீங்க என்ன தெரிந்து கொண்டது இல்லை. அப்போ நாம் இயேசுவை தேடி போனது அல்ல, அவரே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த சத்தியத்தை நாம் புரியட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அறிகிறார், உங்களை அறிகிறார். நீங்க இருக்கிறதும் நீங்க நடக்கிறதும் போகிறதும் வருகிறது எல்லாமே இயேசுவுக்கு தெரியும். இந்த நாளுகளில் அவர் உங்களை நேசிக்கிறார். நாம் அவரை தெரிந்து கொண்டதல்ல, நாம் அவரை தெரிந்து கொண்டதல்ல, கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய குடும்ப கவலைகள், உன் நீராயிருக்கிற இடத்தில் உன்னுடைய வேவலாதிகள், வியாதிகள், பலவீனதைகள் எல்லாம் கர்த்தர் எடுத்து மாற்றுவார். அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். அவர் உங்களை பலப்படுத்துவார். இந்த நாளுகளில் நாம் தாழ்மையுள்ளவராய் இந்த நாளுகளில் அநேகம் இடத்தில் அதை மக்களுக்கு உதவிகளை செய்தவங்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். இங்கே நாம் சமாதானத்தோடு இருக்கிற மக்களாய் இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய சமாதானம் நம்மையில் இருக்கிறார். யோவான் யோவான் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 27-ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லுகிறார். அப்போ நீங்க உங்களுக்கு சமாதானத்தை இயேசு வைத்துட்டு போயிருக்கிறேன், அதே சமாதானத்தை உங்களுக்கு வைத்துட்டு போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். உங்கள் குடும்பங்களில் தேவனுடைய சமாதானம் இறங்கி வரும். உங்களுக்காக இயேசு சமாதானத்தை வைத்திருக்கிறார். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, அவர் கொடுக்கிற சமாதானம். அது உங்களை பயப்படாமலும், அதை நீங்க இந்த உலகத்தில் அதை பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். இயேசு உங்கள் கவலைகளை மாற்றுகிறவராயிருக்கிறார். அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை அறிகிற தேவன். நாம் ஆயிருக்கிற இடங்களில் இயேசுவே என்று கூப்பிடட்டும். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு விடுதலை தார். இயேசுவே, எங்களுக்கு ஒரு விடுதலை தாரும், எங்கள் குடும்பங்களில் ஒரு விடுதலை தாரும் என்று நாம் கூப்பிடட்டும். நம்முடைய பலவீனதைகளை மாற்றுவார். இந்த நாடுகளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு முடிவை இயேசு நமக்காக அனுப்புவார். இந்த நாடுகளில் இயேசு நம்மோடு கூட சொல்லுகிறது, நாம் அநேகருக்கு முன்பாக கிறிஸ்துவினுடைய சாட்சியை வெளிப்படுத்துபவராய் நாம் காணப்படட்டும். ஏனென்றால் இந்த நாளுகளில் நம்ம போய் நிறைய பேர் நினைக்கும் நம்ம தான் போய் இயேசுவை தேடி இருக்கிறார். அப்படி இல்லை. அவர் உங்களை முன்னவே அறிந்திருக்கிறவர். அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நீங்கள் ஆயிருக்கிற இடத்தில் எல்லா மக்களையும் பாதுகாக்க கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினாலே எது கேட்குதோ, பிதாவே எது கேட்குதோ அது உங்களுக்கு கிடைக்குவார் என்று சொல்லுகிறார். நமக்கு என்ன தேவை? நமக்கு சமாதானம் தேவையாயிருக்கிறது. அந்த சமாதானத்தை இயேசு நமக்காக கொடுக்கிறது. அவருடைய சமாதானத்தை நமக்காக வைத்துட்டு போயிருக்கிறார். அது உலகம் தருத சமாதானம் அல்ல. நமக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இங்கே இன்னைக்கு நான் வாசிச்சு கேட்ட வசனத்தில் அவர் சீஷர்களுடைய கால்களை கழுகுகிறார்.
இந்த உலகத்தில் எந்த மக்களும் அவங்களுடைய இனி உள்ள மக்களுக்கு காலுகள் கழுக மாட்டேன். நிறைய பேர் சொல்லும், இப்போ சில பேர் பிள்ளைகள் கிட்ட சொல்லுவோம், அப்பாவோட காலு கொஞ்சம் கழுகுங்கன்னு சொல்லியா பிள்ளைகளே கழுக மாட்டேன், இந்த நாளுகள் எங்களால முடியாதுன்னு சொல்லும் சில பேர். கணவன் மனைவி அவங்களோட காலுகளை கழுகுங்கன்னு சொல்லியா சில பேர் செய்ய மாட்டேன். இந்த நேரத்தில் இயேசு சீஷர்களுடைய காலுகளை கழுகுகிறார். அவர் அங்கே அவருடைய ஊழியத்தை வெளிப்படுத்துகிறார். ஞானி உங்களுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன் என்று அவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். தாழ்மையை வெளிப்படுத்துகிறார். அப்போ அங்கே இந்த நாளுகளில் தேவ பிள்ளைகளே, அவர் நமக்காக தாழ்மையாய் இருந்தது மாதிரி இந்த நாளுகளில் நம்மை தெரிந்து கொண்ட ஒரு தேவன் உண்டு. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம் ஜெபத்தை கேட்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர் என்று தெரிந்து நாம் நல்ல மக்களாய் வாழ, இந்த உலகத்தில் அவருக்கு பின்னாலே செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய. இந்த நேரத்திலும் இயேசு உங்களை அழைக்கிறார். ஏனென்றால் நாம் அவர்கிட்ட போனதல்ல, அவர்தான் நமக்கிட்ட வந்து நம்மை கூப்பிடுகிறார், நம்மை அழைக்கிறார். இந்த நாள்கள் யாரெல்லாம் அவருடைய சத்தத்தை கேட்டு வாசல் திறக்குதோ அவங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுவார். நாம் செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா நாங்கள் விசுவாசத்தோட ஜெபிக்கிறேன். எல்லாரும் கண்ணுகளை மூடி விசுவாசத்தோடு ஜெபிக்கட்டும். இயேசு எங்களை தொடுவார். இயேசு எங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். இயேசு எங்களுடைய குடும்பங்களில் ஒரு ரட்சிப்பை கொடுப்பார் என்று விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்தில் கடந்து வருகிறேன். தேவனே, நீர் எங்களை நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும், உம்முடைய தெய்வீக கிருபையால் நிரப்பும். இந்த நேரத்தில் உம்முடைய தேவு எங்களுக்கு தேவையாய் இருக்கிறது. உங்களுடைய கிருபை எங்களுக்கு தேவையாய் இருக்கிறது. தேவனே, நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும், உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும். ஒரு தெய்வீக கிருபையுள்ள மக்களாய் இருக்க நீர் கிருபை செய்யும். எல்லா எதிர்கள் மாற்றும், எல்லா பலவீனதைகளை மாற்றும், எல்லா கண்ணு நீரான சூழ்நிலைகளை நீர் மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவன், நாங்கள் உம்மை தெரிந்து கொண்டதல்ல, நாங்கள் உம்மை தேடி வந்ததல்ல, நீர் எங்களை தேடி வருகிற தேவன், நீர் எங்களை தேடி வந்திருக்கிறார் என்று நாங்கள் விசுவசிக்கிறேன். இன்றைக்கு அப்பா எல்லா குடும்பங்களுக்குள்ள தெய்வீக சமாதானம் இறங்கட்டும். சரீர பலவீனதையோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா சரீர பலவீனதைகள் எரிஞ்சு மாறட்டும். சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகட்டும். நீர் தொடும் அப்பா, ஒரு விடுதல் உண்டாகட்டும். இந்த நாளுகளில் கணவனுக்காக ஜெபிக்கிற மக்கள் உண்டு, அவங்களுக்கு ஒரு விடுதலை நீர் கொடும். பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற மக்கள் உண்டு, ஒரு விடுதலையை கொண்டு நிரப்புதகைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளில் ஒரு கீழ்ப்படியல் உண்டாகட்டும். மனைவிக்காக ஜெபிக்கிற மக்கள் உண்டு, இந்த நாளுகளில் ஒரு பெரிய விடுதல் ஓ இந்த மக்களுக்கு நீர் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கட பிரச்சனையோட சமாதானம் இல்லாத ஜெபிக்கிற மக்கள் உண்டு, ஒரு சமாதானத்தை கொண்டு நிரப்பும். கட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மறையப்படட்டும். ஆண்டவரே, வியாதிகள் பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்படுதகைக்காக ஸ்தோத்திரம்.